Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பதினஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பாதாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து சூடான பாலில் ஒரு அரை மணி நேரம் பக்கமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் அதிக டைம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிச்சுன்னா நம்மளுக்கு நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை ஊற வச்சதை வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது வந்து எழுநூற்றி ஐம்பது எம்எல் இருக்குங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா காஞ்சி வர சமயத்தில் இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருந்த டேட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம டேட்ஸ் சேர்த்துட்டு அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம வந்து பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கிறங்காட்டி இது வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். அதனால் நம்ம அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே உங்களுக்கு தேவைப்பட்டால் பொடியாக கட் பண்ண பாதாமும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இனிப்புக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. ஆல்ரெடி வந்து டேட்ஸ் வந்து இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாங்க. சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு தடவை கொடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் அதிக சத்துக்கள் இருக்குது. அவங்களுக்கு வந்து எலும்பை வந்து நல்லா உறுதிப்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ரெசிபி என்னென்னு பார்க்கலாங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம Badam milk எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சு ஒரு கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு பிஸ்தா சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா மணம் வருங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதிகமாக வறுத்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஈரப்பதம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இனிப்புக்காக நான் வந்து சர்க்கரை தாங்க சேர்க்குறேன். ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு கலருக்காக நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், ரவை பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பாலில் கலக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு. இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அந்த பாதாம் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் நீங்கள் வந்து அடுப்பு வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஹெல்த்தியான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் சூடாகவும் இல்லைன்னா ஆற வச்சும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க.
கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் உடனடியாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக வீட்டில் snacks இல்லை அப்படிங்கிற டைமில் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு தவா எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கேங்க. அதில் நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னொரு கால் கப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். சின்னதாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ அதை அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம் நம்ம. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த கோதுமை மாவு கரைசலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கோதுமை மாவோட பச்சை ஸ்மெல் வராது. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். நல்லா கொதித்ததும் நீங்கள் சிம் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்போ நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க, நல்லா திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வந்து நம்ம நல்லா இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுவும் நல்லா கொதித்து வரும்போது நம்மளுக்கு கலரும் நல்லா மாறி வந்துருங்க. இப்போ இதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் உங்கள் வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே உங்களோட ஆப்ஷனல் தான். தேங்காய் சேர்த்தோன்னே கொதிக்க வைக்க வேண்டாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கலந்து விட்டுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் வரும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிங்க் வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க கூட இந்த ரெசிபி வந்து நீங்கள் டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு வந்து எலும்பு நல்லா உறுதிப்படணும்னா நீங்கள் இந்த ரெசிபியை வந்து டெய்லி இல்லைனா கூட நீங்கள் வீக்லி ஒரு ரெண்டு இல்லைனா மூணு தடவை நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. நல்லா அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குங்க. இது வந்து முளை கட்டிய ராகி மாவு வீட்டிலேயே செஞ்சது. நீங்கள் கடையில் வாங்கினது கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் நல்லா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். ராகி மாவோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லா திக்காயிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும், இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நான் நைட்டே பத்து பாதாம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி மேல் தோலை வந்து எடுத்துடலாம். நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பத்து பாதாம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த தண்ணி கூடவே வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு எட்டுலேருந்து பத்து பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க.
நான் வந்து கேரட் சேர்க்குறேங்க. உங்களுக்கு கேரட் விருப்பம் இல்லைன்னா ஆப்பிள் இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவு வந்து சேர்த்துட்லாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் முதல்ல இதுக்கு ஆறணுன்னே எவ்வளோ திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த பாத்திரத்தை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் நம்ம ஹெல்த்தியான ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.